ஹாய் வியூவர்ஸ், நம்ம டெரஸ் கார்டனில் மல்லி செடி எந்த அளவுக்கு அழகாக மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். இந்த வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்தது. செடி ஃபுல்லாகவே மொட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுருந்தோம் இல்லைங்களா, ட்ரிம் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை வரைக்கும் நான் அந்த லிக்விட் fertilizer கொடுத்துருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து நான் இன்னொரு fertilizer கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம செடியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துடலாம். அது எவ்வளோ பூ இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கணுக்குமே அவ்வளோ மொட்டுங்க இருக்குது ஃபுல்லாக. இந்த வருஷம் மல்லிகைப்பூ சீசன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோவில் எப்படி செடியை ட்ரிம் பண்ணணுங்கிறது, ரெண்டாவது வீடியோவில் வந்து என்ன உரம் கொடுக்கணுங்கிறது நான் போட்டிருந்தேன். இதை பார்க்காதவங்க வந்து என்னுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் ஷேர் பண்ணுறேன், அதை பாருங்கள்.
எல்லா
உரமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப சிம்பிளான உரமும் கூட, ரொம்ப டைமும் எடுத்துக்காது அது ரெடி பண்ணுறதுக்கு. இது வந்து இப்போ மூணாவது fertilizer நான் கொடுக்க போகிறேன். இது நான் மொத்தம் 2 செடி மட்டும்தான் கரெக்டாக நான் கட் பண்ணி விட்டுருந்தேன். ஒன்று வந்து இருவாச்சி மல்லி, இன்னொன்று அடுக்கு மல்லி. இருவாச்சி மல்லி வந்து இப்போ ஸ்டார்டிங்கிறனால கொஞ்சம் மட்டும் தான் இருக்குது. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போக போக அது இன்னும் நிறைய மொட்டு வைக்கும். ஸோ அதுக்கு வந்து தேவையான ஒரு fertilizer கொடுக்கும்போது அதெல்லாம் என்னென்ன கொடுக்குறேங்கிறது நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் காமிக்கிறேன். இப்போ மட்டும் பாருங்கள், இது இருவாச்சி மல்லி வந்து எப்பயுமே நிறையவே பூக்கும், கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் அந்த மாதிரி தான் எப்பயும் நமக்கு மொட்டு வச்சிருக்கேன்.
மல்லிகை.
முல்லை இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதனுடைய சீசனே வெயிலில் தான் நமக்கு ஆரம்பிக்கும். ஸோ செடியுமே நம்ம வந்து வெயில் படுற இடத்துல தான் வைக்கணும். நம்ம மரத்துக்கு நிழல்லாம் வச்சோம்னா பூக்கவே பூக்காது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுடைய செடியை வந்து நீங்கள் வெயிலில் வைக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வளர்க்கும் போது நமக்கு எந்த விதமான பூச்சி தொந்தரவும் இருக்காது. இதில் வந்து ஒரே ஒரு பிரச்சனை என்ன இருக்கும் அப்படின்னா மொட்டு வந்து கருகி விழுந்துடும். மொட்டு விடும் போதே பார்த்திங்கன்னா பழுத்த மாதிரி விழுந்துடும். ஸோ இப்போ நான் கொடுக்குற ஃபெர்டிலைசர்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும். இதில்
அந்த fertilizer வேறு ஒன்றும் கிடையாது, புளிச்ச மோர் தான். அது வந்து நீங்கள் மோர் எடுத்து ஒரு 3 நாள் வெளியில் வச்சுடுங்க. இந்த வெயிலுக்கு வந்து 3 நாள்லாம் அதிகபட்சமாக புளிப்பு வந்துடும். அந்த வெளியில் வச்சுருந்த அந்த மோர் கூட ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணி விடணும். தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணி செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணணும். இதுதான் நான் எடுத்து வச்சுருக்க மோர். இது வந்து பார்த்திங்கன்னா மீந்து போன மோரெல்லாம் அப்படியே அந்த டப்பாவில் வந்து நான் சேர்த்து வச்சுட்டு வந்தேன் ஒரு 3 நாள். இது அப்படியே வெளியிலே இருந்தனால நல்லா புளிச்சு வந்துருச்சு. இதில் வந்து கரெக்டாக இது இப்போ ஒரு பங்கு நான் எடுத்து வச்சுருக்கேன்னா மொத்தம் இன்னும் 4 பங்கு தண்ணி இதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் நான் வந்து செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணணும். ஈவினிங் இல்லைன்னா ஏர்லி மார்னிங் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் இல்லாத டைமில் தான் நம்ம இந்த வேலையை பண்ணணும். இப்போ இந்த மாதிரி வந்து இலைங்க மேலே பூங்க மேலே எல்லாத்து மேலேயும் படுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா பூ வந்து மொட்டு எல்லாமே பூவாகணும். அது வந்து ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா மொட்டு வந்து கருகி கருகி கீழே விழுந்துடும். அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது. அதிகமாக மொட்டு எடுக்கணும், துளிர் வந்து சீக்கிரம் வரணும். இது இந்த மாதிரி இதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மோர் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். நமக்கு ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு டே வந்து பூக்க ஆரம்பிச்சதும் எவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து இன்க்ரீஸ் ஆகும் இன்னுமே அதிகமாக. ஓகே, இதுவே ஃபஸ்ட் டைம் பூ, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.